கூட்டணி தான் என்று சொன்னால் ஆட்சியிலும் கூட்டணி இருந்தால் அதுதான் கூட்டணி. ஆட்சியில் கூட்டணி கூட்டாட்சி இல்லை என்றால் அது தேர்தலோட முடிஞ்சு போகுது.
திமுக கூட்டணி இல்லைங்கிறீங்க.
பங்கு இல்லைன்னா கூட்டணி இல்லை. ஏன்னா முட்டா பேர்களா கூட்டணி சேர்ந்தானே ஆட்சிக்கு வந்தீங்க, அவங்கள ஏண்டா ஒரு நாலு பேரை ஒரு வாரியத்தில் தலைவராக போட்டுருக்க கூடாது?
ம்.
யாருடன் கூட்டணி என்பதை டெல்லி தலைமை முடிவு செய்யும். திரும்பி திரும்பி இருக்கா இல்லையா இருக்கா இல்லையான்னு ஒரே பதில் இல்லை. எப்ப எங்களால தான் ஜெயிச்சேன்னு சொல்றோம், அது திமிர், ஆணவம், அகம்பாவம். அதை காங்கிரஸ்காரன் எவனும் ஏத்துக்க மாட்டான். அஞ்சு லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு ஆயிரம் கொடுத்தேன் ரெண்டாயிரம் கொடுத்தேன்னு இந்த பைத்தியக்காரனால் செய்வானா? இதை இந்த இலவசமா கொடுக்கறதுலே முதல்ல தப்பு. காமராஜர் ஒரு தடவை கேட்கறாங்க, இலவசமாக கொடுப்பது என்பது அசாதாரணமான சூழ்நிலையில் கொடுக்கலாம். ஒரு தீ பிடிச்சா கொடுக்கலாம், ஒரு வெள்ளம் வந்தா கொடுக்கலாம், ஒரு நிலநடுக்கம் வந்தா கொடுக்கலாம்.
சரி, காங்
எல்லா நாளும் கொடுக்கிறேன்னா அந்த மக்களை தவறான திசைக்கு அழைத்து போயிருங்க. நானே கொடுத்தாலும் என் முட்டா பேல ஏன்டா கொடுக்குறேன்னு கேளுங்க நாளைக்கு. ஏன்னா நாளைக்கு மந்திரியா வந்துடும், எழுதி வச்சுங்க.
உங்களை நம்பி விஜய் வந்து காங்கிரஸ் வருங்கிற நம்பிக்கையில் அமைதியாக இருந்துட்டு இப்போ நீங்களும் வந்து மெதுவாக அவங்கள கழட்டி விடுற லெவலில் இருக்கீங்க, அவங்கள வந்து நிர்கதியாக விட்டுட்டீங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. இது எவ்வளோ தூரம் உண்மை?
அந்த செய்தி யாரு போட்டாங்களோ அந்த பைத்தியக்காரன்ட்ட போய் கேளுங்க. நல்லவங்க கூட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சொல்கிற நல்லவர் யாரு?
எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் நாலு மந்திரி பதவி யார் கொடுக்குறாங்களோ அவங்க தான் நல்லவங்க. ஏன் காங்கிரஸ்கார மந்திரி ஆகக்கூடாதா?
ஆட்சி உங்கள் பின்னாலிருந்து யாரோ இயக்குவது போல தெரிகிறது.
ஆ
வணக்கம் வாவ் தமிழா நண்பர்களே. தமிழக அரசியல் நாளுக்கு நாள் பரபரப்பாக போய்கொண்டிருக்கிற நிலையில் காங்கிரஸ் பிரமுகரும் காமராஜர் பக்தருமான திருச்சி வேலுசாமி அவர்களை சந்திக்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம். மீடியாவில் சக்க போடு போடுறீங்க இப்போ சமீபகாலமாக.
இது ஐம்பது வருஷமா தானே செஞ்சுட்டு இருக்கேன்.
பல பேருடைய மனசாட்சியை பேசுறீங்களோ?
கரெக்டா சொன்னீங்க.
ம்.
உண்மையான காங்கிரஸ் தொண்டர்களுடைய மனசாட்சியாக எல்லோருடைய ஒருமித்த குரலாக நான் பேசுறேன்.
காங்கிரஸில் உட்கார்ந்துக்கிட்டு காங்கிரஸ் எதிராக ரொம்ப கடுமையாக பேசுறீங்க.
எதிராக பேசலையே.
நீங்கள் இப்போ காங்கிரஸில் இருக்கீங்களா இல்லையா?
இதுக்கு நான் பதிலே சொல்ல முடியாது. என்ன தெரிஞ்சு அப்படி தானே கூப்பிட்டீங்க என்ன பேசுறதுக்கு? அப்புறம் உங்களுக்கு என்ன சந்தேகம்
ஆமாம் ஆமாம். ஆனால் நீங்கள் பேசுகிறதான் பார்த்தா காங்கிரஸ் எதிராகவே நிறைய பேசுகிறீங்களே.
என்னன்னு சொல்லுங்க.
திமுகவோட கூட்டணிக்கு எதிராக பேசுகிறீங்க, காங்கிரஸ் பிரமுகர்களை பற்றி.
அப்போ மன்னிக்கணும் சார், நீங்கள் ஏதோ கோமாவில் இருந்து தான் எந்திரிச்சு வந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் சரி சொல்லுங்கள்.
காங்கிரஸ் கூட்டணி கூட்டணி இன்னும் இல்லைங்கிறதுனால தான் பேச்சுவார்த்தை இனிமேல் நடக்கும்னு சொல்கிறோம். அப்புறம் கூட்டணி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், இல்லை காங்கிரஸ் வந்து விஜய் பக்கம் போகலாங்கிற ஆப்பில் உங்கள் பேச்சு இருக்குது.
நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிங்க சார்.
ம்
கூட்டணின்னா என்னங்கிற அடிப்படை விஷயம் புரிஞ்சுக்கிட்டா உங்கள் கேள்வி தெளிவாயிரும். கூட்டணி என்பது தேர்தலுக்கான ஒரு ஏற்பாடு தான்.
சரி சரி
ஒரே கொள்கைகள், ஒரே லட்சியங்கள், ஒரே சித்தாந்தங்கள் இருக்கிற பல கட்சிகள் இருக்க முடியாது.
சரி.
ஒவ்வொரு கட்சிக்கும் வெவ்வேறு கொள்கைகள், சித்தாந்தங்கள் இருக்கும்.
ஆ.
தேர்தல் நேரத்தில் தேர்தலுக்காக ஒரு ஏற்பாடு தான் அது. எல்லாம் ஒரே கொள்கையாக இருந்தால் ஒரே கட்சியாக போயிடுவானே.
அதனால நீங்க மற்ற நேரங்களில் கூட்டணி தான் என்று சொன்னால், ஆட்சியிலும் கூட்டணி இருந்தால் அதுதான் கூட்டணி. ஆட்சியில் கூட்டணி கூட்டாட்சி இல்லை என்றால் அது தேர்தலோடு முடிஞ்சு போகுது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரி.
அவங்க நல்ல காரியம் செய்தால் எங்கள் விடிய ஆட்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது தப்பா போச்சுன்னா அதுக்கு எங்க மேல நீங்க குற்றம் சொல்லுவீங்களா? இது எந்த ஒரு நியாயங்க அது? ஆ,
நீங்க சமீப காலத்துல நீங்க பேசுறது பார்த்தீங்கன்னா,
எப்பவுமே பேசுறது தெளிவாக தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
இப்ப வந்து நீங்க பார்த்தா உங்களுடைய மைண்ட் வந்து கம்ப்ளீட்டா காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிறாப்புல ஒரு தொனி வருது அதுல.
சரி, நான் கேட்குறேன் சார், திமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கா இல்லையா?
வச்சிருக்கு.
கூட்டணி ஆட்சி இருந்திருக்காங்களா இல்லையா? நாளைக்கும் வரமாட்டான்னு உங்களால் உறுதி சொல்ல முடியுமா?
அது சொல்ல முடியாது.
அது மாதிரி எதுவும் சொல்ல முடியாது சார். நீங்கள் ஒன்னே ஒன்றை மட்டும்தான் தெளிவாக்கிக்கலாம்.
சொல்லுங்க.
காங்கிரஸும் பிஜேபி மட்டும் கூட்டணி சேராது. நான் அனுபவசாலி, அப்படி தான் சொல்ல முடியும்.
ம்.
நான் ஒன்றும் சின்ன பையன் இல்லை, விளையாட்டு வாக்கில் ஏதாவது சொல்லிட்டு போகிறதுக்கு. வேறு எந்த கட்சிக்கு வேண்டாலும் யாரோடு வேணாலும் கூட்டு சேர்வதற்கான சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலை வரும் என்பது தமிழ்நாட்டில் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாங்கிறதான் யதார்த்தம்.
ம்.
அந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் நாம கற்பனை நாமளா செஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு யாரும் பொறுப்பு இல்லை.
ம்.
தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படவே இல்லை. தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு பின்னால் கூட நூறு சதவீதம் சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு கணிக்கலாம்.
ம்.
ஏன்னா இதே ஊர்ல தானுங்க, இந்தியாவில் எங்கேயுமே நடக்காத அதிசயம். நாமினேஷன் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் வித்ட்ராயல் பண்ற அந்த மூணு நாளைக்குள்ள புதுசா ஒரு கூட்டணி உருவாகி ஆட்சியை பிடிச்சதா இல்லையா தொண்ணூத்தி ஆறுல?
ஆமா, ஆமா.
அப்ப அந்த ஊர்ல நீங்க உட்காந்துக்கிட்டு இன்னைக்கே இதுதான் கூட்டணி இதுதான் கூட்டணினா நான் ஒன்றும் ஜோசியக்காரன் இல்லை. துலாம் போயிருக்கு, மகரம் போயிருக்கு, அரணடை போயிருக்கு சொல்ல, நான் யதார்த்தத்தை சொல்லுகிறேன்.
வேலுச்சாமி சார், நான் கேட்கறது என்னன்னா, நீங்க வந்து திமுக கூட்டணி விரும்புறீங்களா இல்லையா?
கூட்டணி வருதா இல்லையாங்கிறதுக்கு இப்ப ஒன்றும் இல்லைன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
திமுக கூட்டணி இல்லைங்கிறீங்க இப்போதைக்கு.
எப்ப எப்படி எங்க இருக்கு சொல்லுங்க. அந்த ஆட்சியில் எங்களுக்கு பங்கு இருக்கா? பங்கு இல்லைன்னா கூட்டணி இல்லை. அப்படிதான் ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கு நீங்க கரெக்டா பாக்குறீங்க.
ஏன் நீங்க அந்த கூட்டணியில் தானே பத்துக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் ஜெயிச்சீங்க எம்பி தேர்தல்.
அது வேற சார். எந்த இந்த கூட்டணி எல்லாம் அவங்க ஆட்சிக்கு வந்தான்னு சொல்லுங்க, அதையும் சொல்ல மாட்டீங்க. ஏன் ரெட்டை பார்வை?
சார் உங்க சார் உங்களுடைய எம்பிக்கள் இத்தனை பேர் அங்க போனாங்கன்னா காரணம் கூட்டணி தானே?
ஏன் அவங்க எம்பிக்கள் பதினஞ்சு பேர் போனாங்கன்னா அது காரணம் கூட்டணி தானே? ஏன் அப்படி சொல்ல நீங்க? கூட்டணினா give and take policy sir.
சரி.
உங்களால நான் ஜெயிச்சேன்னா என்னால நீங்க ஜெயிச்சுன்னு சொன்னா தான் அதுக்கு பேர் தோழமை. எப்ப எங்களால தான் ஜெயிச்சேன்னு சொல்றோம் அது திமிர், ஆணவம், அகம்பாவம். அதை காங்கிரஸ்காரன் எவனும் ஏத்துக்க மாட்டான்.
அதாவது அவங்க ஒரு லட்சத்துக்கு கம்மியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு தொகுதியில். நீங்க வந்து வெறும் மூவாயிரம் பேர் இருக்கீங்க. மூவாயிரம் பேர் என்னோட சேரும்
ஓ, நீங்க தான் சென்சஸ் எடுத்தீங்களா? ஒரு தேர்தலில் திமுக தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தலில் எத்தனை சீட்டு ஜெயிச்சு சொல்லுங்க?
ஒரு சீட்டு.
ஒரு சீட்டு.
ஆமா.
இதுக்கு பேர் தான் ஜனநாயகம். அதை புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு எல்லாம் புரியும்.
சரி சார்.
புரியலன்னா ஒன்றும் புரியாது. இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கேட்டு வாங்கினது நாங்க, அவங்க சுதந்திரம் வேணாம்னு சொன்னது தானே.
ஐயா
அவங்க எப்படி ஆட்சியில் இருக்கான்னு கேட்டீங்கன்னா உங்ககிட்ட நேர்மை இருக்கு. திமுக சுதந்திரத்துக்கு எதிராக இருந்த கட்சியாச்சே, அது கூட கூட்டணி சேரலாமான்னு நீங்க கேளுங்க.
சரி
அதுல ஒரு அடிப்படை நியாயமா இருக்கு.
சரி.
சுதந்திரத்துக்கு போராடுற போது வேணாம்னு சொன்ன கட்சி ஆட்சியில் இருப்பதா, அதை தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டா உங்ககிட்ட நேர்மை இருக்கு.
தொண்ணூத்தோரு எலெக்ஷன்ல வந்து அப்போது வந்து ராஜீவ்காந்தி அசாசினேஷன், அதனால ஏற்பட்ட திமுகவுக்கு ஏற்பட்ட பழி, அந்த பழியால வந்து திமுக பாதிக்கப்பட்டது. அப்ப வந்து திமுக வந்து சுத்தமா கலைஞரை தவிர மீதி எல்லாருமே தோத்து போனாங்க.
சரி, இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
அந்த அந்த
பிஜேபிக்கு எதிராக இருக்கணும்னா கூட்டணி வேணும், அதானே சொல்ல வர்றீங்க?
இல்ல, காங்கிரஸுடைய ஸ்டாண்ட் என்னவோ அதுதான் நீங்க கேட்டு.
எங்க ஸ்டாண்டு எங்களுக்கு தெரியும் சார். நீங்க யார் சார்? எங்களுக்கு என்ன சாணக்கியனா நீங்க? நான் என்ன சந்திரகுப்தனா?
உங்ககிட்ட உங்க ஆலோசனை கே உங்ககிட்ட கேட்டேன் நான். எங்களுக்கு தெரியும் சார் என்னன்னு.
சரி, இப்ப டெல்லியில மேலிடம் வந்து எல்லாரும் வந்து அமைதியா இருங்க, இதெல்லாம் நாங்க பார்த்துப்போம், நீங்க அமைதியா இருங்கன்னு சொல்லித்தா இல்லையா?
அது எங்களுக்கு தெரியும். சொன்னவங்களும் கேட்கறவங்களும் நாங்க என்ன கேட்போம் எங்களுக்கு தெரியும். நீங்க யார் அதை பத்தி கேட்க?
மேலிடம் வந்து காங்கிரஸ்காரங்க ஆளுக்கால
சார், நீங்கள் எதை வேணாலும் நினைச்சுங்க, எதை வேணாலும் சொல்லுங்க, எனக்கு என்ன இருக்கு?
சார் தலை
எங்கள் கட்சியில் எங்களுடைய உணர்வுகளை சொல்லுவது எங்களுக்கு உரிமை இருக்கிறது. நாங்க என்ன சொல்றோம்னு உங்களுக்கு புரியல. நேற்றைக்கு தான் பாண்டிச்சேரியில் இதே மாதிரி உங்களை மாதிரி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய இன்சார்ஜ் செக்ரட்டரி அவர்கிட்ட கேட்கிறாங்க, தேர்தல் கூட்டணி முடிஞ்சார், கொஞ்சம் முன்னால கூட்டணி சொன்னீங்களா, அதுக்கு விளக்கம் அவர் சொன்னது, நான் சொன்னா கூட கோச்சுக்குவீங்க. யாருடன் கூட்டணி என்பதை டெல்லி தலைமை முடிவு செய்யும் முந்தான தானே சொன்னாரு.
முடிவு செய்யலைங்கிறீங்களா?
எங்க அதுக்கு என்னங்க அர்த்தம் நான் கேட்கிறேன். கிரீஷ் சொடேங்கர் அவர் தாங்க எங்களுக்கு இன்சார்ஜ் செக்ரட்டரி.
ஆமா ஆமா, கிறிஸ்டோடங்கிறது தான். சரி,
அவர் அதான் சொல்றாரு, இன்னும் கூட்டணி யாரோடு என்பதை டெல்லி மேலிடம் அறிவிக்குங்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம்?
அப்ப இன்னும் அறிவிக்கல, இன்னும் வந்து அந்த கேட் ஒய்டு ஓப்பனா இருக்குங்கிறீங்க.
அது அப்படி நினைத்தால் மட்டும்தான் நீங்கள் யதார்த்தவாதி. வேற மாதிரி நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்கு. நான் என்னங்க சொன்னேன்? தேர்தல் இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு, எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம்னு அதான் யதார்த்தம்னு சொல்லிட்டேன். திரும்பி திரும்பி இருக்கா இல்லையா இருக்கா இல்லையான்னு ஒரே பதில் இல்லை.
ஒரு லட்சம் ஓட்டுல தொண்ணூத்தி ஏழாயிரம் ஓட்டு திமுக இருக்கு, மூவாயிரம் அதை வச்சு
ஐயே ஐயே அது தமிழ்நாட்டு வாக்காளரை கேவலப்படுத்தாங்க சார். தனி மனித ஒழுக்கம் இல்லாத இந்த தேச சுதந்திரத்துக்கு எதிரானவங்க அவங்களுக்கு தான் தமிழ்நாட்டு மக்கள்லாம் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களையும் சேர்த்து அவமானம். நேர்மையாளர் வேணாம், ஒழுக்கமா இருக்க வேணாம், தேசத்துக்காக போராடினா வேணாம், நல்ல ஆட்சி தந்தாவே வேணாம், நாலரை வருஷத்திலேயே அஞ்சு லட்சம் கோடி புதுசா கடன் வாங்குறதா வேணும்னீங்கன்னா உங்களுக்காக நான் அனுதாபப்படுறேன்.
உங்களுடைய கருத்தை ஏற்று ஏற்றுக்கொள்ளும் காங்கிரஸ் தொண்டர்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
என் கருத்தை இத்தனை பேர் கேட்கிறாங்க இல்லைன்னு எனக்கு தெரியும். அது உங்ககிட்ட நான் ஏன் சொல்லணுங்கிறேன். நான் சொல்லுவது சரியா தப்பா நீங்க சொன்னீங்கன்னா மற்ற கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியும்.
சரி,
நீங்க எந்த இடத்துக்கு நேரடியா பதிலுக்கே வரலையே.
ஒரு
இந்திய நாட்டுடைய வரலாறு ஒரு நாலு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி ஒரு மாநில அரசு கடன் வாங்கி அதுக்கு எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணிருக்கு உங்களுக்கு சொல்லுங்க பாப்போம். அறிவு இருக்கிறவன் மூளை இருக்கிறவன் எப்படிங்க ஆதரிப்பான்? எங்க அண்ணன் தம்பி முதல் மந்திரி இருந்தாலும் எப்படிங்க ஏத்துக்குவான்? நாளைக்கு இந்த சுமை யார் இப்ப அடுத்த பீகார்லயும் ஒரிசா இருந்தா கட்ட போறான். நீங்களும் நம்ம பிள்ளைங்க தானே கட்டணும்.
செல்வ பெருந்தகை தலைவர் ப சிதம்பரம் போன்றவர்கள்
ஐயா, அது எங்க பிரச்சனைங்கிற உங்களுக்கு என்ன வந்திருக்குன்னு கேக்குறேன்.
அவர்கள் எல்லாம் கவலைப்படாத விஷயம்.
உங்களுக்கு என்ன கவலை? நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். அதை எங்க வீட்டு பிரச்சனை நீங்க மூக்க நீட்டுறீங்க. பொது நான் சொல்லுவது சரியா தப்பா அதை மட்டும் கேளுங்க.
கட்சி டிசிப்ளின் ஒன்று இருக்குல்ல சார்,
அது எங்களுக்கு தெரியுங்க,
நீங்க மட்டும் முரண்டு பிடிச்சா எப்படி? அது ஒரு கட்சியில ஒரு டிசிப்ளின்.
நல்லா தெரியுங்க. இப்ப நீங்க தான் முரண்டு புடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
காங்கிரஸ் யாரோட கூட்டணி வைக்கணும்? உங்க உங்க
உங்க கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
இல்லை, இப்படி பேசக்கூடாது. காங்கிரஸ் யாரோட கூட்டணி?
ஆமாங்க, நல்லவங்க கூட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்ற நல்லவர் யாரு?
எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் நாலு மந்திரி பதவி யார் கொடுக்குறாங்களோ அவங்க தான் நல்லவங்க. ஏன் காங்கிரஸ்கார மந்திரி ஆகக்கூடாதா?
ஆட்சி டெல்லிக்கு எல்லாரும் இப்போ மேலிட பிரதிநிதிகள்லாம் போனாங்க, கட்சி பிரதிநிதிகள்லாம். ஏன் நீங்க போக முடியலங்க?
அது என் விருப்பம் சார். உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க, என் வேலையை எனக்கு பார்க்க தெரியும்.
நீங்க இப்ப என்னிட்ட கேட்குற கேள்வி நான்
என்னுடைய பெட்ரூம்குள்ள நீங்க மூக்க நீட்டுறதுக்கும் இதுக்கு வித்தியாசம் இல்லை. என் கட்சிக்குள்ள நான் யார்கிட்ட என்ன பேசுறது அது என்னுடைய விருப்பம்.
நீங்க இவ்வளோ விஷயங்கள் பேசுறீங்களா, இப்போ என்னிட்ட கேட்ட கேள்வியில அங்கே போட்டு விளாசிக்க வேண்டாமா?
அது எனக்கு தெரியும் சார். அது
ஏன் உங்க கட்சிக்காரங்க கேட்கல?
ஏங்க இப்ப நான் கேட்டேன்ல, ஏன்னா முட்டா பேர்களா கூட்டணி சேர்ந்தானே ஆட்சிக்கு வந்தீங்க, அவங்கள ஏன்டா ஒரு நாலு பேரை ஒரு வாரியத்துல தலைவரா போட்டுருக்க கூடாது அப்படின்னு போய் முதலமைச்சர்கிட்ட கேளுங்களேன்.
ம்.
என்கிட்ட கேட்கறீங்க?
நீங்க பேசுற விஷயங்களை கிரிஷ் சோடங்கர்ட்ட என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? இப்ப இது ஒரு முக்கியமான இல்ல சொல்லி நான் என்ன
நான் சொல்லு உங்ககிட்ட சொல்லுங்கிற அவசியம் எனக்கு என்ன இருக்கு? நான் யார்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தெரியும். உங்ககிட்ட நான் சொல்லுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு வேணும்னு சொல்றது சரியா தப்பான்னு வேணா நீங்க கேட்கலாம். அதை விட்டு அவர்கிட்ட சொன்னீங்களா இவர்கிட்ட சொன்னீங்களா?
சார், நீங்க நீங்க பேசுற டீட்டெயில்ஸாக என்கிட்ட சொல்ல வேண்டாம் சார், நான் அதெல்லாம் கேட்கல. ஆனா உங்களுடைய அதிருப்தியை, உங்களுடைய வேத
இப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு முதலமைச்சர் போய் பார்த்து இப்படி எல்லாம் நடந்துக்காதீங்க, தோழமைக்காரங்களாம் வருத்தமா இருக்கிறாங்க, அவங்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு கேட்கறது கொஞ்சம் அனுசரிச்சு போங்க என்னைக்கா சொன்னீங்களா?
நான் எதுக்கு சொல்லணும்?
இப்ப என்கிட்ட ஏன் கேட்கணும்? அங்க மட்டும் சொல்ல மாட்டீங்க, இங்க மட்டும் கேட்பீங்களா?
நான் நீ சார், நீங்க ஒரு காங்கிரஸ் பிரமுகர், ஐம்பது ஆண்டு காலம் சார்,
அதனால தாங்க நானும் சொல்றேன், அங்க கேட்டீங்கன்னா என்கிட்ட கேட்கலாம். அங்க கேட்கறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை, என்கிட்ட கேட்க கூடாது.
சார் ஐம்பது ஆண்டு கால அனுபவம் உங்களுக்கு இருக்கு சரி, ஐம்பத்தஞ்சு வருஷம்.
ஐம்பத்தஞ்சு வருஷம் அப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி கேளுங்க.
அப்படி இருக்கும்போது இவ்வளவு தூரம் வேகமா பேசுறவர் நல்ல வாய்ப்புகள்லாம் கோட்டை விட்டாருங்கிறது என்னுடைய ஒரு பத்திரிகையாளர் கேட்க வேண்டிய கேள்வி தானே அது.
ஆ, ரொம்ப கரெக்டா கேட்குறீங்க. இப்ப பத்திரிகைக்காரன் பேர்ல இப்ப ரொம்ப பேர் வேற மாதிரி போயிட்டாங்க, அது வேற, உங்களை அப்படி நினைக்கல. ஆனா இப்பவாவது எங்களுக்கு ரோஷம் வர்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டீங்க பாருங்க, இந்த தடவையும் விட்டுறாதீங்கன்னு சொல்றீங்க.
சரி சொல்லுங்க. சரி
கரெக்ட், உங்களை வாழ்த்துக்கிறேன்.
சரி, உங்க கட்சிக்கு ஏன் அந்த ரோசம் வரல?
வந்துருச்சு சார். வரவும் தான், வரலைன்னா என்ன கூப்பிட்டு வந்து கேள்வி கேட்பீங்க.
நீங்க ரெபல்.
உங்களை உங்களை மாதிரி அடிமையா இருக்கணுங்கிறீங்களா?
நான் அப்படி சொல்லல. நான் உங்க கட்சியில எல்லாரும்
இப்ப என்ன சொல்றீங்க? எங்க கட்சியில எப்படி பேசுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு எப்படி தெரியும் நான் கேட்கிறேன்.
ஒன்னே ஒன்று கேட்க சொல்லுங்க. நீங்க உங்க கட்சியில மேலிடம் வந்து ராகுல் காந்தி அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிடுறாரு, நம்ம வந்து மறுபடியும் திமுகவுடன் தான் நம்ம கூட்டணி தொடரும் அப்படி சொல்லி இதுக்கு அடுத்த ஒரு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது இன்னும் விரைவில் அறிவிக்கப்படும் சொல்றாரு.
என்னன்னு?
அப்போ உங்க ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்?
சரி, நாளைக்கு ராகுல் காந்தி இந்த கூட்டணி மாறும் அப்படின்னு சொல்லிட்டா, இல்ல ஒருவேளை திமுகவே காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டா, உங்க இது என்ன எப்படி மாறும்?
நான் முதல்ல என்னுடைய கேள்விக்கு நீங்க சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
உங்க கே நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா நீங்க கேட்கிற பதில் சொல்ல முடியும்.
ஏட்டி பூட்டி பேசுறீங்க நீங்க
ஏட்டிக்கு போட்டி இல்லைங்க, ஏட்டிக்கு போட்டியான கேள்விக்கு ஏட்டிக்கு போட்டியான பதில் தான் வரும்.
சார். அதிகபட்சமா இன்னொரு ஒரு மாசத்துக்குள்ள நிச்சயமா அலையன்ஸை பத்தி பேசிடுவாங்க. பேசினதுக்கு அப்புறம் உங்களுடைய வியூஸ்க்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அது அசியூம் பண்ணி பேசுறது அரசியல் அல்ல சார்.
சரியான
நான் ஒரே வார்த்தையில சொல்றேன், இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் காங்கிரஸ்காரன அஞ்சாறு பேர் கண் மந்திரி சபையில மந்திரியா வச்சுக்கிற யாரோ அவங்க தான் ஆட்சி.
ம்
அதுக்கு யார் தயாரா இல்லையோ அவங்க எதிர்கட்சி. உங்களை புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுங்க, இல்லைன்னா விட்டுருங்க சார்.
சார், செல்வ பெருந்தகை தான் கட்சி
அதை விடுங்க சார், அது எங்க வேலைன்ற. நீங்க யார் அதை கேட்க?
சார். கட்சி சார், கட்சி தலைவர் அவர் தானே சார்.
நீங்க என்ன சூப்பர் லீடரா? அது எங்களுக்கு தெரியும். அவர் சொல்றதை நான் கேட்கிறேனா கேட்கலையா அது எங்களுக்குள்ள. நீங்க யார் என்ன கேட்க?
இப்போ உங்களை தான் நான் பேட்டி கண்டுறேன்.
பே பேட்டி தான் கேட்கறீங்க, உங்க இஷ்டத்துக்கெல்லாம் கேட்கறதுக்கு இல்ல.
ம்
நான் திரும்பி கேட்டேன்ல, போய் முதலமைச்சர் கேட்டு வாங்கன்னு. கேட்டு வந்து அப்புறம் கேளுங்க.
சார், நான் பத்திரிகையாளர், உங்களுக்கு ஏதோ கேட்க தான் முடியும்.
பத்திரிகையில பேசாதீங்க சார், இன்னைக்கு பத்திரிகையாளர் சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு.
நாங்கள் இல்லைன்னா திமுக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறப்ப ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆமா,
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இல்லைன்னா கூட திமுகவுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. தேமுதிக இருக்கு, பாமக இருக்கு, ராமதாஸோட கட்சி இருக்கு.
ஏன் பிஜேபி கூட இருக்குங்க, அதை விட்டீங்க. ஏன் ஏற்கனவே கூட்டணி என்னங்க பேசுறீங்க?
இதெல்லாம் இருங்க.
நியாயம் பேசுனா நியாயத்தை பேசுங்க.
சரி, அவங்கள நம்பி நீங்க இருக்கீங்க, ஆனால் உங்களை நம்பி அவங்க இல்லை.
இல்ல அவங்கள நம்பி நாங்க இருக்கோன்னு சொல்ல அதே வார்த்தையில எங்களை நம்பி அவங்களும் இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா தான் அது நடுநிலையான விமர்சனம்.
உங்க கேஸ் எப்படி இருக்குன்னா, நீ அரிசி எடுத்துருவா, நான் கொஞ்சம் உமி தரேன், ஊதி சாப்பிடலாங்கிறப்பல இருக்கு.
இல்ல நீங்க மாத்தி சொல்றீங்க. நாங்க இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு அடிபட்டு உதப்பட்டு சுதந்திரம் வாங்குவோம், நீங்க வேணான்னு சொன்னீங்களா நீங்க ஆட்சியில் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு நீங்க பொருந்தது.
சார், இன்றைய காலகட்டத்தை பேசுறீங்க
அட என்றைய காலகட்டம்னாலும் இதுதான் பதில்.
நீங்க வந்து தேவையில்லாத பழைய அரசியல்லாம் சொல்லி
அது தேவையாதான் பேசுறேன், தேவையில்லாம நீங்க தான் கேட்கறீங்க.
சார் வேலுச்சாமி சார், நம்ம சுதந்திரம் வாங்கி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் நம்ம ரொம்ப தூரம் வெளியில வந்துட்டோம், வெளியே வந்துட்டோம்.
ஆஹா போச்சுடா, இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி ஐம்பது ஆண்டு காலம்னு சொல்றீங்களே, நான் எங்க போய் முட்டிக்கிறது?
கட்சி அரசியல் நம்ம ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டோம், அரை நூற்றாண்டை தாண்டி வந்துட்டோம். இன்னைக்கு வந்து சுதந்திரம் வாங்கினா அதையே சொல்லிட்டு அந்த
இல்ல சார், அதுவே ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டுக்கு திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் சுதந்திரம் வந்த மாதிரி பேசுறீங்களே, அதெல்லாம் கஷ்டமா இருக்குது.
இல்லை இல்லை அதுக்கு அதுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் சுதந்திரத்தை பற்றி பேசுறீங்க.
ஐம்பது ஆண்டுகள் ஆச்சுன்னா திமுக வந்ததுக்கு அப்புறம்.
சுதந்திரத்துக்கு அப்புறம் அறுபத்தி ஏழு திமுக ஆட்சி வந்து இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. நீங்கள் தொடர்ந்து திமுக தோளில் ஏறி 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 ஜெயிச்சுட்டு திடீர்னு வீரம் பேசுறீங்க.
ஏங்க எங்களை எங்க சுமக்கிறீங்க, விட்டுருங்க. எங்களை சுமந்துட்டு போனா நீங்க முட்டாள்னு அர்த்தம். போய் சொல்லுங்க சார் முதல் மந்திரி கிட்ட, ஏங்க சுமந்துட்டு வீணா அசிங்கமா அசிங்கப்படுறீங்க, கீழே இறக்கி விட்டு நீங்க ஃப்ரீயா போங்கன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு ராகுல் காந்தி வந்து போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் முத முதல்ல சொன்னது ஸ்டாலின் அவர்கள் தான். நீங்க திமுகவை வெறுக்கிறீங்கல்ல,
சரி, நானா வெறுக்கிறேனா ஆதரிக்கிறேன்னு நீங்க சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும்.
இப்படியும் பேசுறீங்க அப்படியும் பேசுறீங்க நீங்க.
அது நான் சொல்லணுங்க, நீங்க என்னங்க. நான்
சரி, ஸ்டாலின் அவர்கள் வந்து
ஸ்டாலின் உங்களுக்கு எவ்வளவு நாளா தெரியும் சொல்லுங்க,
ஏன் அவருடைய சிறு வயசுலேருந்து தெரியும். அவர் வந்து அவர் வந்து டிவி சீரியல் நடித்த காலத்துலேருந்து தெரியும்.
எப்ப இருந்து
சொல்லுங்க.
அவரை போய் கேளுங்க, அதுக்கு முன்னால இருந்து எனக்கு தெரியும். அதை மனசுல வச்சுட்டு பேசுங்க. இன்னொன்னு சொல்லட்டுமா உங்களுக்கு?
அது நான் இல்லை, நான் மறுக்கவே இல்லையே.
இன்னொன்னு சொல்லட்டுமா? அவங்க அண்ணன் மூக்கா முத்து பிறந்து போயிட்டாரா, மூத்த அண்ணன், அவரு நானும் ஹைஸ்கூல்ல ஒன்னா படிச்சேன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, இதே ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழக முதலமைச்சர் தான். அப்போ வந்து ரொம்ப வீக்கான ஒரு இடத்துல இருந்த போது இப்போ நூறு சீட்டு வாங்கிட்டார். அப்பவும் அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் சரி, அந்த எலெக்ஷன் சரி, இவர் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு தென்னகத்திலே இந்த முதல் குரல் வருது. அந்த அந்த நன்றியை நீங்கள் மறக்கலாம்.
இருக்கட்டும். இப்ப அதுக்கு நன்றியை பத்தி பேசாதீங்க. நீங்க போட்டிருக்க வேட்டி சட்டை உங்களுக்கு அதிகாரம் எல்லாம் காங்கிரஸ்காரன் போட்ட பிச்சை எழுதி வச்சுங்க. நன்றியை யார்கிட்ட கேட்குறீங்க? நன்றி
அந்த காங்கிரஸ் போய் அறுபத்தி ஏழுலேருந்து காங்கிரஸ் இன்னி வரை இங்கே தமிழ்நாட்டில் வரல.
வர வேண்டாம், எங்களுக்கு என்ன நட்டம், நாசமா போச்சு தமிழ்நாடு, உங்க முடிவுக்கு வரும்.
அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இந்த ஆட்சியில் நிறைய நலத்திட்டங்கள் விடியல்லேருந்து ஆரம்பித்து தாயுமான தாயுமானவர் திட்டத்துலேருந்து ஆரம்பித்து பஸ் திட்டத்துலேருந்து எவ்வளவோ வரிசை, அதெல்லாம் ஏன் உங்க கண்ணில் தெரியல?
ஐயோ ஏன் சார் இருண்டு போனது சார்? என்ன சார் அஞ்சு லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு ஆயிரம் கொடுத்தேன் ரெண்டாயிரம் கொடுத்தேன்னு இந்த பைத்தியக்காரனால் செய்வானா? இதை உங்க வீட்டுல நீங்க கடன் வாங்கினா எதுக்கு வாங்குவீங்க? நாலு பேருக்கு தான தர்மம் பண்றதுக்கு கடன் வாங்குவீங்களா? இதுக்காக மூல மூலதனம் பண்ணாதானே கடன் வாங்குவீங்க. இந்த இலவசமா கொடுக்கறதுலே முதல்ல தப்பு.
காமராஜர் ஒரு தடவை கேட்கிறாங்க, இலவசமாக கொடுப்பது என்பது அசாதாரணமான சூழ்நிலையில் கொடுக்கலாம். ஒரு தீ பிடிச்சா கொடுக்கலாம், ஒரு வெள்ளம் வந்தா கொடுக்கலாம், ஒரு நிலநடுக்கம் வந்தா கொடுக்கலாம்.
சரி, காங்
எல்லா நாளும் கொடுக்கிறேன்னா அந்த மக்களை தவறான திசைக்கு அழைத்து போகிறீங்க.
சரி,
அவருக்கு சுயமாக நிற்பதற்கான வாழ்க்கை முறையை உருவாக்கணுமே ஒழிய இலவசம் கொடுக்கிறேன்னு சொன்னா அவனுக்கும் தெரியல, அதை ஆதரிக்கணும் தெரியல.
தெலுங்கானால காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து இலவசம் கொடுக்கலங்கிறீங்களா? இது எந்த ஆட்சி?
நான் அதை தான் நான் சொல்லுமே, எனக்கு கேட்டா தானே சார் புரியும். காமராஜ் சொன்னார்னா அதை கேட்க மாட்டீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர்கிட்ட கேட்கும் போது சொன்னாரு, பணம் என்ன, அதை அடிக்கிற மிஷின் என்கிட்ட தான் இருக்கு, எவ்வளவு வேணா அடிச்சு கொடுத்துருவேன், ஆனா அதை நீங்க சாப்பிட முடியாது, அதுக்கு அரிசி பருப்பு தான் வேணும். அவன் தான் உண்மையிலே புரிந்து கொண்ட ஆட்சியாளன்.
சரி
அசாதாரண சூழ்நிலை தான் கொடுக்கணும், எல்லா நேரம் கொடுக்கிறது பேரு அது வந்து மக்களுக்கு செய்கிற நல்ல காரியம் அல்லன்னு நான் சொல்றேன்.
சார், இந்தியா முழுக்க எல்லா கவர்மெண்ட்டுமே காங்கிரஸ் உள்பட எல்லா கவர்மெண்ட்
எவன் கொடுத்தாலும் தப்பு சார். நானே கொடுத்தாலும் என் முட்டா பேல ஏன்டா கொடுக்குறேன்னு கேளுங்க நாளைக்கு. ஏன்னா நாளைக்கு மந்திரியா வந்துடும், எழுதி வச்சுங்க. மூணு மாசம் கழிச்சு பார்க்க போறீங்க.
மந்திரி ஆயிடுவீங்க.
ஆமா, காங்கிரஸுக்கு ஆறு மந்திரி கொடுத்தா அதுல வரமாட்டான் ஒருத்தன்.
யார் கொடுப்பா? யார் கொடுப்பா?
அது அப்ப பாருங்க, மூணு மாசம் கழிச்சு பாருங்க, யாரு கொடுக்கிறானோ அவன் தான் முதல் மந்திரி.
ஐயோ, நீங்க மட்டும் தானே சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க கட்சியில உள்ள
நான் மட்டும் தான் சொல்லுவேன். இந்த உலகம் உருண்டேன்னு ஒருத்தன் தான் சொன்னான், நாடு புறவன் சொன்னா, அப்புறம் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கல்ல.
அது காங்கிரஸ். உங்களுடைய குரல் காங்கிரஸ் குரலா இல்லையே.
இல்லைன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை பார்த்தா கூட மனுஷனே தெரியல அப்படின்னு நான் சொன்னா ஒத்துக்குவீங்களா?
இல்ல, உங்க உங்க குரல் வந்து
நான் ஏன் குரல் காங்கிரஸ் குரலா இல்லையான்னு அதை பத்தி சொல்ல நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
இல்ல, காங்கிரஸ் ஒட்டுமொத்த குரலானா அது வேண்டாம்.
ஒட்டுமொத்த குரல் இதுதான், இதுதான் அந்த ஒட்டுமொத்த குரல்.
இதுதான் ஒட்டுமொத்த குரல்ங்கிறீங்க.
ஆமா,
நீங்க விஜயோட அரசியல்ல வந்து காங்கிரஸ் சேர்ந்து போனா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இவ்வளவு நேரம் விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பன்றீங்களே.
இல்ல உங்களோட ஆப்ஷன் இதை சொல்லுங்க நீங்க.
நான் எங்க முதல்ல என்னங்க சொன்னேன்?
ம்.
அதிமுக பாஜக கூட்டணியே இதுதான் நான் சொல்ல மாட்டேங்க.
சரி. ஆ.
தேர்தல் அறிவிப்பே வரல, எது வேணாலும் மாறலாங்கிறத ஏற்கனவே சொன்னேன்.
ம்.
இன்னொன்னு உங்களுக்கு தெரியுமா, மதிமுக மாபெரும் தலைவருக்கார வைகோ ஒரு தேர்தலில் திமுக கூட்டணியெல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க.
ஆ.
எண்ணிக்கை கூட முடிஞ்சு போச்சு.
ஆ.
திருச்சியில எங்க ஊர்ல தான் மாநாடு, திமுக மாநாடு.
ஆ.
அதுல ஆளு வேற கட் அவுட்லாம் வச்சாங்க. கட் அவுட் வச்சு காலையில பத்து மணிக்கு அவர் பேச போறோம்னு அறிவிச்சிட்டாங்க.
சரி.
முதல் நாள் ராத்திரி பதினொன்றரை மணிக்கு ஏடிஎம்கே கூட முப்பத்தஞ்சு சீட்டுக்கு ஒப்பந்தம் போட்டு கையெழுத்து போட்டார். எதுவும் நடக்கும்னு சொல்றேன். அப்புறம் இன்னைக்கே இதுதான் நடக்குமா அதுதான் நடக்குமா? பிஜேபி கூட மட்டும் கூட்டு இல்லை, வேறு யாராக இருந்தாலும் எங்களுக்கு மந்திரி பதவி கொடுத்தால் கூட்டு, இல்லைன்னா டாட்டா.
உங்களை நம்பி விஜய் வந்து காங்கிரஸ் வருங்கிற நம்பிக்கையில் அமைதியாக இருந்துட்டு இப்போ நீங்களும் வந்து மெதுவாக அவங்கள கழட்டி விடுற லெவலில் இருக்கீங்க. அவங்கள வந்து நிர்கதியாக விட்டுட்டீங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. இது எவ்வளோ தூரம் உண்மை?
அந்த செய்தி யாரு போட்டாங்களோ அந்த பைத்தியக்காரன்ட்ட போய் கேளுங்க. என்ன ஜோசியமா சொல்றாங்க, என்னங்க பேசுறீங்க? உங்க விருப்பத்துக்கெல்லாம் எழுதுவீங்க, உங்க விருப்பத்துக்கெல்லாம் பேசுவீங்க, அதுக்கெல்லாம் ஊர்ல இருக்க பதில் சொல்ல எப்படி சொல்ல முடியும்?
விஜய் உங்களை தான் நம்பி இருந்தார் அப்படின்னு இருக்கலாம்.
இருக்கிறாரா? எங்க கொஞ்சம் முன்னால் அவர் இல்லைன்றீங்க, இப்ப இருக்கிறான்றீங்க.
இல்லை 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 நான் என்ன சொல்றேன், விஜய் வந்து உங்களை ரொம்ப நம்பினார் அந்த அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு சார், உங்களுக்கு விஜய் நண்பரா இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆனால்
எனக்கு அது தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் நான் சொல்ல முடியும், தெரியாத சொல்ல முடியாது. என்கிட்ட வந்து உங்களை நம்புறேன்னு சொல்லல, இப்ப நம்பலன்னு சொல்லல.
தனிப்பட்ட பார்வையில் உங்களோட விஜயோடைய அரசியல் எப்படி இருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு பெரிய கூட்டம் அவருக்கு பின்னால இருக்கு என்பதை நான் எனக்கு நல்லா புரியுது. அதுல ஒன்றும் தெரியாது சார், சம வித்தியாசமே இல்லை. ஆனால் அவரை மற்ற சாதாரணமாக நான் அண்டர் எஸ்டிமேட் போட மாட்டேன். பெரிய கூட்டம் இருக்கு, ஆனாலும் எந்த நேரத்திலும் எதுவும் மாறலாம் என்கிற யதார்த்தத்தையும் புரிந்திருக்கிறேன்.
ம்.
இன்றைய சூழலில் அவருக்கு பின்னால் ஒரு பெரிய இளைஞர் படை இருக்கு.
அது ஓட்டா மாற வாய்ப்பு இருக்கா?
எங்க இளைஞர்னா அவனா ஆடு மாடா இல்லை மனுஷனா?
சார் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? சும்மா ஒரு கணக்கு சொல்லுங்க.
ஐயோ, இந்த மீடியாக்காரன் ஊரை கெடுக்கிறதே இந்த இதில் தான்
என்ன ஒரு இருபத்தஞ்சு இருபதுன்னுலாம் சொல்றாங்க. நீங்க எவ்வளோ ஃபீல் பண்றீங்க?
சார். உங்க மனைவி யாருக்கு ஓட்டு போடாலும் உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது சார்.
உங்க வீட்டில் இருக்க பிள்ளைங்க ஓட்டு போட சொல்ல முடியுமா? நான் நாடே இத்தனை பர்சன்ட் இதுக்கு போடுவான், இத்தனை பர்சன்ட் இதுக்கு போடுவான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க ஏதோ உங்க அரிப்பை தீர்த்துக்கிறதுக்கு மக்கள் மனசுல புகுத்துறீங்கன்னு அர்த்தம்.
இல்லை நீங்க அந்த பர்சன்டேஜ் சொல்ல தயார்.
நான் அந்த பெர்சன்டேஜை சொல்ல மாட்டேன்.
ம்.
சொல்றதுக்கு நான் ஒன்றும் பைத்தியக்காரன் இல்லை. தமிழ்நாட்டு வரலாற்றிலே மிக உச்சகட்டமான வெற்றியை எழுபத்தி ஒண்ணுல திமுக பெற்றுச்சு, நூத்தி எண்பத்தி மூணு இடம்.
சரி.
அப்ப கருணாநிதி தானே தலைவர்.
ஆமா, நிச்சயமா.
அதே கொள்கை, அதே கட்சி, அதே சித்தாந்தம், அதே செயல்பாடு, கரெக்டா?
ஆமா. நிச்சயமா.
அதே கட்சி எழுபத்தி ஒண்ணுக்கு பதிலாக தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சது.
ஆமா.
இது இதை விட ஒரு உதாரணம் தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு புரிய சொன்னேன், எல்லா கட்சிக்கும் அது பொருந்தும். இந்த கட்சி இப்ப இந்த இருக்கு, நாளைக்கு இதே மாதிரி தான் இருக்கும் சொல்ல முடியாது. எப்படி வேணாலும் மாறலாம். அதிமுக பலமான கட்சின்னு சொல்றீங்கல்ல, அதுல பெரிய பலமான தலைவர் ஜெயலலிதான்னு சொல்றீங்கல்ல, முதலமைச்சராக இருக்கிற போதே தோற்கடிக்கப்பட்டார். இதையும் சொல்றீங்க, அதையும் சொல்றீங்களே. அதனால எதுவும் நடக்கும் என்பதுதான் ஜனநாயகத்தினுடைய சிறப்பு பலம்.
சரி, இப்ப திமுக கூட்டணிக்கு எதிராக அதிமுக கூட்டணி பலமா போயிட்டு இருக்கு. இப்ப வந்து தினகரன் அங்க சேர்ந்திருக்காரு. ஏற்கனவே வந்து இன்னும் இன்னும் சில பேர்லாம் போயிட்டே இருக்காங்க.
அப்ப அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஓ, அப்ப அவங்க தான் ஜெயிப்பாங்களான்ற.
பாமக அன்புமணி சேர்ந்திருக்காரு. நீங்க என்ன, உங்களுடைய பார்வை என்ன?
ஏங்க நீங்க தானே சொல்றீங்க அவங்க பலமா இருக்காங்கன்னா உங்க பார்வையில ஜெயிப்பாங்கன்னு தெரியுது.
இல்ல பலமா
அப்ப திமுக தோத்து இருக்கிறீங்க. ஐயோ, நீங்களே சொல்லிட்டீங்களா?
நான் அதெல்லாம் சொல்ல நான் இல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க உங்களுடைய பார்வை என்ன?
நீ எனக்கு பார்வையே கிடையாதுங்க. நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன், அவ்வளவுதான்.
இல்ல அதிமுக இல்ல அதிமுக கூட்டணி நேத்தி கூட வைத்தியலிங்கம் வந்திருக்காரு.
நடக்கிறது என்ன நடக்கட்டும். நான் கொஞ்சம் முன்னால சொன்னேன், அதுக்கு மறந்துட்டீங்க.
என்ன
இந்த எந்த கூட்டணியும் நிரந்தரம் இல்லை, அதிமுக பாஜகவே இது இருக்குமான்னு தெரியாதுன்னு சொன்னேன். இப்ப திரும்பி இப்படி ஒரு கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்லணும்? இப்படிதான் சொல்லணும்.
அவங்க தான் கூட்டணி ஒரே மேடையில் அறிவிச்சுட்டாங்க. நான் அதான் முடிஞ்சு போச்சு அந்த கதை தான். அதிகமாக வருங்கிறீங்களா?
ஐயய்ய, நீங்க மா மா கொஞ்சம் முன்னால என்னங்க சொன்னேன்? தமிழ்நாட்டில் நடந்த சம்பவத்தானே சொன்னேன். நாமினேஷன் போட்டதுக்கு அப்புறம் கூட்டணி மாறினது சொன்னேன். காலையில போய் மாநாட்டில் பேச போறாள், முதல் நாள் ராத்திரி பதினொன்றரை மணிக்கு அடுத்த கட்சியில போய் கையெழுத்து போட்ட நம்முடைய மாவீரர் மா வைகோவை பத்தி சொன்னேன். இப்படியெல்லாம் நடந்து போய் இன்னைக்கு இருக்கிறது இப்படியே தான் இருக்கும்னா நீங்க விரும்புறீங்க திமுக தோக்கடிக்கணும், அவங்க ஒன்னா இருக்கணும்.
யார் ஒன்றா இருக்கணும்?
இப்ப நீங்க சொன்னீங்களா அவங்க தான் பலமா இருக்காங்க, பிஜேபி அதிமுக அந்த கூட்டணியில தினகரனும் சேர்ந்துட்டாரு.
இல்லை, நான் வந்து அந்த கட்சி வந்து திமுகவை தோற்கடிக்கும் அளவுக்கு பலமா இருக்குன்னு நான் சொல்லலை, பலமாகி கொண்டிருக்கிறதுன்னு நான் சொல்றேன்.
அதுக்கு அர்த்தம் அதானுங்க. பலமா இருக்குன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? இப்ப நான் என்னங்க சொன்னேன்? நீங்க சொன்னதாங்க நானும் சொல்றேன். அந்த கூட்டணி பலமாகி கொண்டிருக்கிறதுன்னா அப்ப மற்றவங்க பலவீனமா இருக்கான்னு தான் அர்த்தம்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா.
நீங்க அழகா இருக்கீங்கன்னு நான் சொல்றேன், அப்ப என்னை விட நீங்க அழகுன்னு தான் அர்த்தம். நீங்க சந்தோஷப்பட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அழகா இருக்கிறவங்க சொல்றது என்ன தப்பு இருக்கு? அது மாதிரி இவர்கள் பலமாகி கொண்டிருக்கிறார்கள்னா மற்றவங்களோட பலம் தான் அர்த்தம். அப்ப வேற யாரோ தோக்க போறாங்கிறத எவ்வளவு நாசுக்கா சொல்றீங்க. அந்த அளவுக்கு எனக்கு அந்த சாமர்த்தியம் இல்லைங்க.
தினகரனின் அமமுக கட்சி வந்து என்டிஏல சேர்ந்திருக்கு. ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார் அவரு, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை.
ஆனால் ஏற்கனவே ஒன்று அவர் சொன்னார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எடப்பாடி பழனிசாமி கூட சேர்றதை விட தூக்கில் தொங்கலான்னு.
அதுதான் ஒரு இது பங்காளி சண்டைங்கிறாரு.
பங்காளி சண்டை ரைட்டுங்க. அதுக்கு முதல்ல சொன்னது இது உண்மைதானே, அதை ஞாபகப்படுத்தினேன்.
ஆமாம்,
வேற ஒன்றும் நான் ஒன்று என்னங்க உங்கள்கிட்ட சண்டையாக போட்டேன், ஏற்கனவே சொன்னதை சொன்னேன்.
இது பங்காளி சண்டை, அவ்வளோதான், சரியா போச்சு. இது அரசியல், இது இது வந்து லார்ஜர் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் மக்களுக்காக செய்யறாங்க அப்படிங்கிறாரு.
ஓ லார்ஜ், அவங்க ரெண்டு பேருக்கும் லார்ஜர் இன்ட்ரெஸ்ட் ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதா ஒருத்தர் மெட்ராஸில் பீச்சில் என்ன பேச்சு, நான் என் வாழ்க்கையில் ஒரு மகப்பாத்த மகத்தான தவறு செய்து விட்டேன், பாஜக கூட கூட்டு சேர்ந்தேன், இனி என் வாழ்நாளில் எந்த காலத்திலும் அவர்கள் கூட்டு சேர மாட்டேன். அது எந்த சண்டை?
அது திமுகலையும் நடக்குது. இப்போ வைத்தியலிங்கம் இந்த பக்கம் வந்துட்டார். என்ன அங்கே வந்து அவர் தினகரன் போடுறாரு. இவங்கெல்லாம் தலைவர்கள் வந்து இடம் மாறுறாங்க. ஆனால் நேற்று வரை வந்து வைத்தியலிங்கம் அதிமுகவுக்கு போட்டவங்க திமுகவுக்கு போடுவோம். அப்போ அதே மாதிரி அங்கே தினகரன் இருக்கு, அவர் கட்சிக்கு போட்டவங்க. இந்த இந்த குழப்பம் இருக்கு. சாதாரண மக்கள் எப்படி போடுவாங்க, தொண்டன் எப்படி போடுவான்?
தலைவராக வந்ததுக்கு அப்புறமா தலைவருங்கிறீங்க, அதுக்கு முன்னால் அவங்களும் தொண்டனாக தான் இருந்திருப்பாங்க.
ஆமாம்,
இவங்கள மாதிரியே தொண்டனும் இருக்காங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க.
இல்லை அவர்கள்
எனக்கு போன தேர்தல் எனக்கு ஓட்டு போட்டேன், இந்த தேர்தலையும் போடுவான்னு நான் நினச்சா நான் என்னோட ஒரு முட்டாள் ஒருத்தன் கிடையாது.
சரி.
மனிதனுடைய மனம் மாற்றத்துக்குள்ளார் தானுங்க. என் வாழ்க்கையவே என்னோட பகிர்ந்துக்கிட்டே என் மனைவி, அது சொல்கிறதே அவ்வளோ நான் கேட்கறது இல்லை, நான் சொல்கிறத அவ்வளோ கேட்டுன்னு நான் நினச்சிக்கிட்டா நான் என்னுடைய மிஸ்டேக் அது.
ம் ம்
அப்படி இருக்கிற போது தேர்தலில் இவருக்கு தான் ஓட்டு போய் நிரந்தரமாக போடுவாங்க, எப்படிங்க அது?
சரி, நீ சமீப காலமாக காங்கிரஸ் எதிராக இப்படி நிறைய பேசுறீங்க. காங்கிரஸ் உங்க
ஏங்க திரும்பி வார்த்தையை மாற்றி போடுங்க. காங்கிரஸை காப்பாற்ற பேசுகிற எதிராக பேசுறதா?
சரி, நீங்கள் காங்கிரஸை காப்பாற்ற பேசினா கூட காங்கிரஸ்ல உள்ள பெரும்பான்மை மக்கள் வந்து என்ன நமக்கு எதிராக பேசுறாங்க.
ஆமாம், திரும்பியும் தப்பா சொல்றீங்க. காங்கிரஸ்ல பெரும்பான்மை என்ன ஆதரிக்குதா இல்லை உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு தானே தெரியும்.
சரி, உங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் என்ன பண்ணுவீங்க?
எடுக்கட்டும், என் மேல யார் சார் எடுக்க முடியும்? நான் முழு நேர அரசியலுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருந்து இன்னைக்கு கட்சியில் இருக்க என் விரலுட்டு நீரலாம். நான் இந்த கட்சியில் இருக்கணுமா இல்லையான்னு நான் தான் முடிவு பண்ணுமே ஒழிய வேற யாருடைய கருணை பார்வையிலும் கட்சியில் இருக்க முடியாது, இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. எனக்கு பிடிச்சா இருப்பேன், பிடிக்கலன்னா வெளியே போவனே ஒழிய யார்கிட்டையும் போய் கை கட்டி நிற்க மாட்டேன். நீங்க என்னமோ பிச்சை தர்மதுரை கொஞ்சம் போ பார்த்து கொடுங்க அப்படி கேட்பான்னு நினைக்கிறீங்களா?
சரி,
அது இல்லை.
ம் உங்கள் பின்னாலிருந்து யாரோ இயக்குவது போல தெரிகிறது.
ஆ எனக்கு பின்னால் போய் பாருங்க கொஞ்சம் பின்னால். ஏன் சார் நியாயத்தின் குரலை ரிபல் குரல்னா உங்க டிக்ஷனரியில் தப்பா இருக்காது. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? மனுஷன்னா ரெண்டு கண்ணு ரெண்டு காது மூக்கு இருக்குன்னு பொதுவாக சொல்றோம். நீங்க தலையில கொம்பு இருக்குன்னு சொல்ற மாதிரி நான் காங்கிரஸுக்காக பேசிக்க ரிபல் வாய்ஸுங்கிறீங்க. காங்கிரஸ் கட்சி அழிஞ்சு போகணும், ஒரு சீட்டும் வரக்கூடாது அப்படின்னா தான் காங்கிரஸ் குரலா? எங்க காங்கிரஸ்காரன் நாலு பேர் மந்திரி ஆகணும், காங்கிரஸ்காரன் பஞ்சாயத்து போர்டில் நூறு ஊரில் வரணும், சொசைட்டியில் நாலு பேர் டைரக்டராக வரணும் அப்படின்னு சொன்னால் அது ரிபல் வாய்ஸா? எந்த ஊரில் சார் இது இப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை சார், நீங்கள் அப்பப்போ காமராஜர் ஆட்சின்னு காங்கிரஸ்காரங்க சொல்கிறாங்க. காங்கிரஸ் வந்து ஒரு ஆத்ம பரிசோதனை செய்து கொள்ளாமல் திரும்ப திரும்ப சும்மா மேலெழுந்தவரே பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்கு?
அது நல்லதுங்கிறீங்களா தப்புங்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் பேசுறது ரைட், ஆனால் நீங்கள் அதுக்கான நடவடிக்கை இல்லாமல் சும்மா எலெக்ஷன் நேரத்தில் பேசி காணா போகணும்.
நடவடிக்கை என்பது ஏங்க காமராஜ் ஆட்சி வந்து எங்களுக்கு லாபமா?
மற்றவெல்லாம் பதவிக்கு வந்தா ஊரை கொள்ளையடிப்பான், காங்கிரஸ்காரன் பதவிக்கு வந்தா இருக்கிற காசை செலவு பண்ணுவான். உங்களை மாதிரி பொதுமக்களுக்கு நல்லது நடக்கணும்னா காங்கிரஸ் ஆட்சி காமராஜ் ஆட்சி வரணும்.
நான் என்ன சொல்றேன், உங்களை மாதிரி ஒரு வேலுச்சாமி பேசினா போறாது, ஒரு லட்சம் வேலுச்சாமிகள் ஒரு லட்சம் வேலுச்சாமிகள் பேச வேண்டிய ஒரு கட்சி இது.
அதான் நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுவோங்கிறேன். சார் நீங்க வாங்க சார், ஒன்னு ரெண்டாகட்டும் ரெண்டு நாளாகட்டும், நேர்மையானதுக்கு வர வேண்டியதானே சார்.
சார், என் தொழில் வேற, உங்களுடைய இடம் வேற.
ஐயய்ய, பிறக்கும் போது உங்களுக்கு இந்த தொழில் வச்சிருக்கா? இந்த ஊர்ல தானே இருக்கிறீங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம் வரி போட்டால் எனக்கு மட்டும் போடுறது, உங்களுக்கு இல்லையா? கரண்ட் பில் எனக்கு மட்டும் தான் ஏறுது, உங்களுக்கு ஏறலையா?
சார், காங்கிரஸ்காரர்கள் வந்து திமுக அரசு கொடுக்கும் சில சில சின்ன சின்ன பதவிகளை வைத்துக்கிட்டு சுத்தமாக செட்டில் ஆயிட்டாங்க அவங்க.
என்ன பதவி கொடுத்துருக்கு சொல்லுங்க.
வாரிய தலைவியை சின்ன சின்ன வாரியம், மைனாரிட்டி கமிஷன் ஏதாவது ஒன்று கொடுத்தா வாங்க.
எந்த யாரு கொடுத்துருக்கு? யாரு யாரு கொடுத்துருக்கு சொல்லுங்க.
ஏன் இவர் பீட்டர் கொடுத்தாங்க?
ஒன்னே ஒன்று தானே சொல்றீங்க. நான் அது மாதிரி பல பேர் கொடுக்கணுங்கிறேன், நீங்க ஒன்றை மட்டும் தானே சொல்றீங்க, வேற ஒன்றும் சொல்ல முடியலையே.
ஆமாம், மற்ற இன்னும் யாருக்கு என்ன எந்த எந்த விதத்தில் உதவி பண்ணாங்கன்னு நான் எனக்கு எப்படி தெரியும்?
ஏங்க நீங்க தானே சொல்றீங்க வாரிய தலைவர்கள் கொடுத்துருக்காங்க.
வாரிய தலைவி இல்லாமல் வேற சில.
நீங்க கேட்டா ஒன்னே ஒன்று தான் சொல்றீங்க, ரெண்டாவது சொல்ல முடியல.
ஆமாம்,
வேற என்ன பண்ணிருக்காங்க கேட்டேன். ஒரு பஞ்சாயத்து போர்டு மெம்பர் வர்றது கூட காங்கிரஸ் கட்சியில் உரிமை இல்லையா? என்ன சார் பேசுறீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய ஆதங்கம், எங்களுடைய வேண்டுகோள் இது நூறு சதவீதம் இல்லை, இருநூறு சதவீதம் நியாயமானு உங்கள் மனசு சொல்லும். ஆனா வேற யாரோ உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, வேற மாதிரி கேளுங்க.
இல்லை உங்களை மாதிரி நிறைய பேர் இந்த குரல் வரலங்கிறேன் நான்.
வந்திருக்குங்கிறேன், உங்களுக்கு கேட்குறேன், கொஞ்சம் டாக்டர்கிட்ட போங்க, குரல் கேட்கல உங்களுக்கு.
சரி, காங்கிரஸ்காரங்க தொடர்ந்து கூட்டங்கள் போட்டு பேசுகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இப்போ இந்த மாதிரி பேசுறதே கூட்டம் போடுற மாதிரி தானங்க, என்ன அர்த்தம்? வேற யார் கூட்டம் போடுறா சொல்லுங்க.
இல்லை நீ சார், நீங்கள் பேசுகிறீங்க சார். அது மாதிரி வெவ்வேறு ஏரியாவில் இப்போ திமுக மாதிரி அதிமுக மாதிரி அவங்கெல்லாம் ஈவன் தேமுதிக கூட எல்லா இடங்களையும் கூட்டம் போட்டு அவங்க பேசுகிறாங்க. காங்கிரஸ் கொடியை சாதாரண நாட்களில் காண முடியலங்கிற.
நீங்க வந்து நீ இவ்வளவு நேரம் என்னதான் குறை சொல்றீங்கன்னு நினைச்சு எங்க தம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் அருமை இளவல் எங்க செல்வ பிறந்தையை கேவலப்படுத்துறீங்க. ஒரு கூட்டமும் போடலன்னா என்ன அர்த்தம்? எங்க தலைவர் கேவலம் இப்ப பேசுறீங்களா? அதை நான் ஏத்துக்கணும். நான் அவர் எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க போய் ஒரு கூட்டம் கூட போடலங்கிறீங்க.
உங்களை மாதிரியே காங்கிரஸில் மாணிக்கம் தாகூர் அதிகாரத்தில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு பேசுகிறாரு. அவரே நாலாயிரம் ஓட்டில் ரொம்ப போராடி தான் ஜெயிச்சார் விஜயகாந்த் பையன்கிட்ட, இல்லையா? அவரே நாலாயிரம் ஓட்டு தான் ஜெயிச்சார். அவர் வந்து அதிகாரத்தில் பங்குங்கிறாரு. அதிகாரத்தில் பங்குங்கிறது நீ தி திமுகவோட இவ்வளோ பலம் இருந்தே நாலாயிரம் ஓட்டு தான் ஜெயிக்கிறீங்க. உங்கள் பலம் அவ்வளோதான் இருக்குது.
உங்க பார்வையில திமுக தான் பலமா இருக்குன்னா கூட்டணிக்கு இன்னும் நாலு நாற்பதாயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருக்கணும்.
ம் இல்லை, உங்கள் உங்கள் கட்சி அவ்வளோ வீக்காக இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்.
அப்ப திமுகவுக்கு பலம் இல்லைன்னு அர்த்தம். ரெண்டாவது நான் கேட்கிறேன், இல்ல தி சார் நாங்க தான் இல்லைன்னு முதலே சொல்லிட்டீங்க சார்.
ஒன்றுமே இல்லை, முழுக்க முழுக்க திமுக தான். ம்
திமுக பலமா இருக்குல்ல, அப்புறம் குறைவா ஓட்டு விழுது, கூடல விழுகணும். நான் திரும்பி உங்களை கேட்கிறேன், திமுக இருக்கணும்னா ஐயாயிரம் ஓட்டு கீழே ஜெயி ஜெயிச்சவங்க எவ்வளவு பேர் உங்களுக்கு தெரியுமா? இந்த தேர்தலே நாலு வருஷத்துக்கு முன்னாலே அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்திய நாட்டுடைய வரலாறுலேயே ஒரு எம்எல்ஏ வெறும் ஒரே ஒரு ஓட்டுல ஜெயிச்ச எம்எல்ஏ திமுக காரன் தான், உங்களுக்கு தெரியுமா? அதனால இந்த கதையெல்லாம் வேற யார்ட்டையா சொல்லுங்க, எங்ககிட்ட சொல்லாதீங்க.
குறைஞ்சி போச்சுன்னா திமுகவில் சரி, துரைமுருகன் எவ்வளோ ஓட்டில் ஜெயிச்சார்? அதை விட கூட தானே ஜெயிச்சிருக்கிறாரு.
ஆயிரம் ஓட்டு கம் ஆயிரம் ஓட்டு கம்மின்னு நினைக்கிறேன்.
ஆயிரம் ஓட்டு கூட இல்லை சார்.
ஆயிரம் ஓட்டு கம்மின்னு சொல்கிறேன்.
அதைத்தான் சொல்கிறேன். அதெல்லாம் மறந்துட்டு என்கிட்ட கேள்வி கேட்டீங்க. நினைவுபடுத்தோடனே கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க. நீங்களும் நானும் கூட்டணி தான். நீங்கள் ஜெயிச்சாலும் நான் ஜெயிச்ச மாதிரி, நீங்கள் தோத்தாலும் நான் தோத்த மாதிரி, அப்படி நினைப்பது பேர் தான் கூட்டணி.
ம். ம்.
அதை விட்டு நீங்கள் என்னால் தான் ஜெயிச்சிங்க, உங்களால் தான் ஜெயிச்சேன், நாங்கள் நின்னா தான் ஜெயிக்கும், நீங்கள் நின்னா தோற்று போயிருன்னா, நான் நிற்கிற போது உழுகிற ஓட்டு நீங்கள் உழுக்கிற போது உழுகலைன்னா நான் ஏமாத்துறேன்னு அர்த்தம், அல்லது சீட்டிங் பண்ணுறேன்னு அர்த்தம், அல்லது உங்களை வெட்டுறேன்னு அர்த்தம். அந்த காரியத்தை காங்கிரஸ்காரன் இதுவரையிலும் செய்யலை. நீங்கள் முன்னால் சொன்ன உதாரணங்கள்லாம் அப்படித்தான் பொருந்தும். அதனால் ஓட்டு எவ்வளவு வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, மாணிக் தாகூரை விட அதுக்கு தான் திமுக இருக்கிற மிக மூத்த உறுப்பினர் துரைமுருகன் வெறும் அறுநூத்தம்பது ஓட்டம் தான் ஜெயிச்சாரு, குறிச்சுக்கங்க.
ம்.
அதனால் இப்படி பார்ப்பது சரியான பார்வையா இல்லை.
நம்முடைய அரசியல் விவாதம் வந்து ஒரு முடிகிற கட்டத்துக்கு வந்தாச்சு. பல விஷயங்களை உங்களுக்கே உண்டான அந்த ஆவேச பார்வையோட பல விஷயங்களை பேசுனீங்க, அறிவுபூர்வமாக பேசுனீங்க. மிக்க நன்றி. நீங்கள் எங்கள் ஸ்டுடியோக்கு தொடர்ந்து வரணும்.
தொடர்ந்து வரணும்னு சொன்னீங்க, அதை ஏற்றுக்கிறேன். விவாதம் முடிஞ்சு போச்சுன்னு முதல்ல சொன்னீங்க, அதை மறுக்கிறேன். விவாதம் தொடரும், மீண்டும் வருவேன், மீண்டும் மீண்டும் வருவேன், உங்களுக்கு தொல்லைகள் தருவேன்.
Thank you sir.
வணக்கம், நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.